Welcome to YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எஸ்எஸ்சி ஜிடிக்கு மேக்ஸ் வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கேட்டீங்க மேக்ஸ் வீடியோஸ், அதாவது எஸ்எஸ்சிஜிடிக்கு வீடியோ போட மாட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் கேட்டிருந்தீங்க. நம்ம எஸ்எஸ்சிஜிடிக்கு மேக்ஸ் வீடியோஸு ரெகுலர் இன்டர்வலில் போட்டே இருக்கோம். சரியா? இது வரைக்கும் நம்ம ஓரளவு எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணிட்டோம். இப்போ சதவீதம்ல பார்ட் 3 அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸு, கூட்டு வட்டி, அப்புறம் டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ஸ்பீடு, அந்த மாதிரி தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இன்னும் 10 நாள் இருக்கு, நம்ம அதுக்குள்ளே ஓரளவு கவர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ சதவீதம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? வாங்க கிளாஸ்க்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க கிளாஸ்க்குள்ளே போவோம். ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/3 பெருக்கப்படுவதற்கு பதிலாக 3/5 பெருக்கிவிட்டார். சரியா? 3/5 பெருக்கிவிட்டார் எனில் அந்த கணக்கீட்டின் சதவீத பிழை யாது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? சதவீத பிழை யாது? பெருக்க வேண்டியது இப்போ ஒரு எண்ணுனா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸு அதில் 5/3 பெருக்கியிருக்கார். சரியா? 5/3 பெருக்கியிருக்கார். ஆனால் பதிலாக அந்த பெருக்கிறதுக்கு பதிலாக 5/3 பெருக்கிறதுக்கு பதிலாக என்ன பெருக்கிறாரு? 3/5 பெருக்கிறார். சரிங்களா? சரி, இதுதான் பார்க்குறோம். என்ன பார்க்க போகிறோம் இப்போ அப்படின்னா அதான் பாருங்கள். ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/3 பெருக்கப்படுவதற்கு பதிலாக, அப்போ பெருக்க வேண்டியது 5/3. ஆனால் அவர் என்ன பெருக்கிட்டாரு? 3/5 பெருக்கி விட்டார். சரியா? அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் முதல்ல பார்க்கணும். பாருங்கள் என்னென்ன பாருங்க அப்படின்னா ரெண்டுக்குமே நான் என்ன பண்ணுறேன், 5 3 15, இது 5 பக்கம் 5 25 எக்ஸு மைனஸ் 3 9 எக்ஸ் என்ன ஆகுது பாருங்கள். 25ல் 9 வச்சுன்னா 16 எக்ஸா, 16 எக்ஸ் பை 15. சரி, இது சதவீத பிழை எதுலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5x by 3 இதெல்லாம் இதுதான் இருக்கணும். ஆனால் அவர் பார்த்த சதவீத பிழை எவ்வளவு? 16x by 15 இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இன்ட்டு 100 பிழை சதவீதம் பார்க்கலாம், 100 அளவு போயிருங்க. இது அப்படியே தலையில போயிருமா? 16x by 15 into 3/5 x into 100 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ ஏதாவது பண்ண முடியுமா? ஓரஞ்சு அஞ்சு, சரியா? 20 5 100, 4 5 20, 3 5 15, 3 3 அடிச்சிட்டேன். 16 4 64%. அப்போ சதவீத பிழை என்னது? 64% சதவீத பிழை. இது கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் உங்களுக்கு எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கோ அல்லது எஸ்ஐக்கோ கேட்குற மாதிரி ரொம்ப ஈஸியாக கேட்க மாட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/3 பெருக்கப்படுவதற்கு பதிலாக, பெருக்க வேண்டியது இருந்து அந்த எண்ணை 5/3 பெருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு? 3/5 பெருக்கிட்டார். சரிங்களா? அப்போது 5ஆல் பெருக்கினா 5/3 பெருக்கினா எக்ஸ்ன்னு வச்சுட்டு அந்த எண்ணு. சரி, அடுத்து பார்க்கணும். அவர் பெருக்கினது என்னது? 3/5ஆல் பெருக்கியிருக்காரு. சரி, ரெண்டுக்குள்ள அந்த வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பின்ன கழித்தல் வருது. கழிச்சுட்டுனா எனக்கு என்னது? 16x/15ன்னு வருது. சரிங்களா? இதுதான் பிழை. இப்போ சதவீத பிழை வருது. எந்த எண்ணாகும்? இந்த எண்ணு இருக்கணும். ஆனால் அந்த எண்ணுக்கு எவ்வளோ சதவீத பிழைன்னு பார்த்துட்டு 100 பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 64% வருது. அப்போ 64%னா சதவீத பிழை அப்படின்ற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, 1998ஆம் ஆண்டு தேயிலை உற்பத்தி 1784 மில்லியன் கிலோகிராம் ஆகும். அப்போ ஒரு வருஷத்தில் அந்த 98 வருஷத்தில் எவ்வளோ இருக்குது? 1784 மில்லியன் கிலோகிராம் இருக்குது. இது 91ஆம் ஆண்டு தேயிலை உற்பத்தியை விட 20% அதிகம். சரியா? அப்போ 91ஆம் ஆண்டு தேயிலை உற்பத்தி இருக்குது. அந்த தேயிலை உற்பத்தியை விட 20% எது அதிகம்? 1784 98ஆம் ஆண்டு 20% அதிகம் சொல்கிறாங்க. அப்போ 91ஆம் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட தேயிலை. இது கொஞ்சம் ட்விஸ்ட்டாக அப்படி குழம்பெல்லாம் கூடாது. சரிங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா 91ஆம் ஆண்டு ஒரு தேயிலை உற்பத்தி பண்ணுறாங்க. சரியா? உற்பத்தி பண்ணுறாங்க. 98ஆம் ஆண்டு உற்பத்தி பண்ணாங்க இல்லையா, அது இந்த ஆண்டு உற்பத்தி செஞ்சை விட 20%. சப்போஸ் இதை 100% வச்சுக்கிறேன். சரியா? 91ஆம் ஆண்டு 100% உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா 98ஆம் ஆண்டு உற்பத்தி பண்ணுறது இந்த 100% 20% அதிகம் அப்படின்றாங்க. அப்போ 120%. புரியுதுங்களா? அப்போ இந்த 120% தான் அளவு 1784 மில்லியன் கிலோகிராம். புரியுதா? 91ஆம் ஆண்டு உற்பத்தி பண்ணுற ஒரு எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் அது 100% வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து 98ஆம் ஆண்டு என்ன ஆகுது? 98ஆம் ஆண்டு 1ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டதை விட 20% அதிகம். அப்போ 100ஓட 20% அதிகம்னா 120%. அந்த 120% தான் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 1000. அப்போ 100% கண்டுபிடிங்க. ஸோ 100% என்ன அப்படின்னா பெருங்க 1784 இன்ட்டு 100/120 போடுவோம். சரியா? அப்படி அடிங்க, 12 அடிங்க. 1 12 12, 1 12 12, மீதி 3 38, 2 12 இருக்கும், 3 12 36, மீதி 2 24, 2 12 24. ஸோ இங்கே ஒரு 10 இருக்குது, 32 பெருக்கணும் அப்படின்னா 1320 மில்லியன் கிலோகிராம். ஓகேவா? இருக்கா? 1320 இருக்கா? ஸோ பர்சன்டேஜை பொறுத்த ரொம்ப சிம்பிள். ஆனால் பர்சன்டேஜ் பேஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் கேட்பாங்க. ஸோ பர்சன்டேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பர்சன்டேஜ் வீடியோ நல்லா பாருங்கள். பர்சன்டேஜ் தெரிஞ்சுன்னா அதோட பேஸ் தான் அப்படியே ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்குள்ளே வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 91ஆம் ஆண்டு எவ்வளோ தெரியாது, ஆனால் அது 100% வச்சுக்கிறோம். 98ஆம் ஆண்டு, இங்கே 91ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டதை விட 20% அதிகம். அப்போ 120% போடுவோமா? இந்த 120% தான் எவ்வளோ கொடுத்துட்டான்? 1784 மில்லியன் கிலோகிராம் கொடுத்துட்டாங்க. அப்போ 100% எவ்வளோ? அதாவது 100% என்ன? 98ஆம் ஆண்டு, இந்த 91ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட அந்த எக்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். சரியா? அப்போ 120% இவ்வளோன்னா 100% எவ்வளவு அப்படி பாருங்க. ரெண்டு கிராஸ் பெருக்கல் பெருக்கும் போட்டு அடித்தோம் அப்படின்னா 1320 மில்லியன் கிலோகிராம் வந்துடும். சரியா? எல்லாமே ரொம்ப ஈஸி தாங்க, புரிஞ்சுக்க நல்லா. எந்த கணக்குமே கான்செப்ட் புரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக போடலாம். சரிங்களா? கான்செப்ட் புரிஞ்சு படிங்க. சரி, பி மைனஸ் ஏயின் 30%மும் ஏ ப்ளஸ் பியின் 18%மும் சமம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா B minus A in 30% that is equal to A plus B in 18%. ரெண்டு ஈக்குவல் சொல்லிட்டாங்களா? சரி, இப்போ நான் பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கிறேன், பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கிறேன், அதே மாதிரி ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்கிறேன், ஏதோ ஒன்று. சரியா? ஸோ இந்த பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கிறேன்னா நான் இந்த பாட்டை மறைச்சிக்கிறேன்னா, பி மைனஸ் ஏ இந்த பாட்டை மறைச்சிட்டேன்னா ரிமைனிங் என்ன இருக்குது? ஸோ அது 18 அப்படின்னு போட்டுறேன். இப்போ ஏ ப்ளஸ் பினா இது மொத்தமாக அதை மறைச்சிட்டேன்னா அப்படின்னா இங்கே இருக்க நம்பர்ஸை மட்டும்தான் பார்க்கணும். சரியா? நம்பர்ஸு சேம் யூனிட்டில் இருக்கான்னு பாருங்க. பர்சன்டேஜ் இருந்தால் பர்சன்டேஜ், பின்னத்தில் இருந்தால் பின்னம், தசமத்தில் இருந்தால் தசமம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கிறேன், இந்த பார்ட் நான் அப்படியே மறைச்சிட்டேன் அப்படின்னா இங்கே இருக்க நம்பர் என்னது? 18, அதனால் 18 போட்டேன். ஸோ ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்க இதை மறைச்சிட்டேன், அப்போ என்னது? 30ன்னு வரும். சரியா? இது ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஃபார்ம் ஆகுதா? ஒரு ஈக்குவேஷனாக இப்போ என்னது? ப்ளஸ் ஏ மைனஸ் ஏ, இதை நான் அப்படியே கொஞ்சம் மாற்றி எழுதுகிறேன். கூட்டும் பொழுது என்னவாகுது அப்படின்னா இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லை, A plus B that is equal to 30, இதை எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், நான் எல்லாமே இதை மைனஸாக பெருக்கணும் அப்படின்னா அப்படியே போட்டாலும் சரி, இல்லைன்னா இது minus A plus B that is equal to 18. இதானே இதான் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே நம்ம எழுதிக்கிறேன். சரியா? சாரி, இப்போ ப்ளஸ் ஏ மைனஸ் ஏ ஆகுது, பி பி கூட்டினா 2b that is equal to 48. சரி, அப்போ ரெண்டு பி மட்டும் கிடைச்சோம்னா அடிச்சுன்னா 2 2 4 4 2 8. அப்போ பியோட வேல்யூ என்னது? 24. அவன் ஏ is to B தான் கேட்குறான். A is to B. So B நான் 24ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ ஏ எங்கே கண்டுபிடிக்கலாம்? இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இதில் ஏ பி 24னா 24ஓட எதை கூட்டினா 30 வரும்? 6 கூட்டினா 30 வரும். ஸோ அப்போ ஏ வந்து என்னது? 6. படிங்க, ஓர் ஆறு ஆறு, நாலு ஆறு 24. அப்போ 1:4. ஏ is B வந்து என்னது? 1:4 அப்படின்றது அதோட ஆன்சர். இப்போ பி மைனஸ் ஏயின் 30% that is equal to A plus பியின் 18% அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இது அப்படியே இந்த பி மைனஸ் ஏவை கண்டுபிடிக்கிறோம். அது என்னது? 18. ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்கணும், அது மஸ்ட்னா இந்த 30 எழுதுறோம், நம்பர்ஸை மட்டும் எழுதுறோம். இதை நம்ம ஈக்குவேஷனை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏ பி கிடச்சிரும். அதை சிம்பிளிஃபை பண்ணுங்க, 1:4. இப்போ 1:4 இருக்கான்னு பாருங்கள். ஆன்சர் ஏங்கிறது தான் சரியான ஆன்சர்.
சரி, ரைட், அடுத்து பார்க்கலாம். 40இன் 15% ஒரு எண்ணின் 25%ஓட 2 அதிகமாக உள்ளது. சரி, என்ன சொல்கிறாங்க? 40இன் 15% இது புரியுதா? இந்த இன்னுன்னு வந்தாலே நம்ம சிம்பிளிஃபை மெத்தடில் பார்த்துருப்போம், போர்ட் மாஸ் ரூலு. சரி, இன்னு இல்லைலாம் வந்துச்சுன்னா நம்ம பெருக்கிறோம். ஸோ 40 15% இது வந்து என்ன அப்படின்னா இன்னொரு எண் தெரியாது இல்லையா, அந்த எண்ணு அந்த எண்ணின் 25%. சரிங்களா? அந்த எண்ணின் 25%-ஐ விட அதிகமாக 2 அதிகமாக உள்ளது அப்படின்னா அது ரெண்டையும் கழிச்சு அப்படின்னா நமக்கு 2 அதிகமாக இருக்குது அப்படின்னு கிடைச்சிடும். சரி, இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து இதை கழிச்சு அப்படின்னா 2 வித்தியாசம். அந்த வித்தியாசம் இந்த 2 அதிகமாக உள்ளதுன்னா அந்த வித்தியாசம் தானே, வித்தியாசம் 2ன்னு வந்துருச்சு. சரி, இப்போ பாருங்கள், ரெண்டுலையுமே 100னா எல்சிஎம்மாக எடுத்துக்கிட்டே அப்படின்னா பெருக்குங்க, 0 5 4 60, 600ன்னு வரும். Minus 25x that is equal to 2. சரியா? இப்போது என்ன பண்ணுறேன்? சரி, இப்போ இதை அப்படியே இந்த 200 இந்த பக்கம் வந்துடுமா பாருங்கள். 600 minus 25x that is equal to 200. சரியா? ஸோ இந்த 600 மைனஸ் இந்த 200 மைனஸ் இங்கே வரும், இந்த மைனஸ் அந்த பக்கம் போயில ஈக்குவல் பக்கம் போயில 25x வரும். So 400 that is equal to 25xனா அடிங்க, 25 அடிச்சுன்னா ஒரு 25 25, மீதி 15 150, 6 25 150. அப்போ எக்ஸ் வந்து என்னது 16. ஸோ அந்த எண்ணை காண்க அப்படின்னா அந்த எண் என்னவாக இருக்கும்? 16 அப்படிங்கிறது தான் ஆன்சர். இப்போ இந்த ஈக்குவேஷனை மட்டும் ஃபார்ம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது 40இன் 15% ஒரு எண்ணின் 25%-ஐ விட 2 அதிகமாக உள்ளது. அப்போ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னவா இருக்குது? 2ன்னு சொல்லிட்டாங்க. அந்த வித்தியாசம் 2 அங்கே போட்டேன். ஸோ இதுலேருந்து அந்த எண்ணின் 25% கழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வித்தியாசம் என்னது? 2 அதிகமாக இருக்குன்றது அது அந்த பக்கம் வந்துடும். ஸோ இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுங்கள், நமக்கு எக்ஸ் அதாவது அந்த எண் என்னது 16ன்னு கிடச்சிரும். சரி, இதை பாருங்க. ஏயின் மாத வருமானம் பியின் மாத வருமானத்தை விட 40% அதிகம். சரியா? ஏயின் மாத வருமானம் பியின் மாத வருமானம் 40% அதிகம் எனில் ஏயின் மாத வருமானத்தை விட பியின் மாத வருமானம் எவ்வளவு குறைவு? சரி, இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. எப்படின்னா அதிகம் கொடுத்துட்டு குறைவுன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறோம்? R by 100 plus R into 100, இது ஃபார்முலா. சரி, இந்த மாதிரி அதிகம் கொடுத்துட்டு குறைவுன்னு கேட்டாங்க அப்படின்னா இது ஃபார்முலா. சரி, இப்போ ஆர் வந்து என்னது? 40%. ஸோ 40 பை 100 ப்ளஸ் 6 160 இன்ட்டு 100. சரிங்களா? இப்போ ஒரு 0 ஒரு 0 அடிச்சிட்டேன். ரெண்டாவது அடிப்போமா? சரி, எண்ணி ரெண்டா 16, 20 ரெண்டா 100. சரியா? ஈ ரெண்டா 4, ஐ நான்கு 20, ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டு 10. ஸோ ஐ 25ன்னு வரும்.
எங்கே மிஸ் பண்ணிட்டோம் இருங்க பார்க்கலாம். நம்ம அதில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோம், என்னன்னு பார்க்கலாம். சரி, இப்போ அதே தான் R by 100 plus R into 100. சரிங்களா? சரி, இப்போ ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 40. 100 ப்ளஸ் 40 140 போடணும், 160 இருக்குது. அதனால தான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. சரி, ஓகே. அப்போ 140 இன்ட்டு 100. சரிங்களா? இப்போ அடிங்க, 2 0 அடிச்சிட்டேன். 2 4 2 4 7 2 14. ஸோ பெருக்குங்க, 200 டிவைடட் பை 7 அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈரேழு 12, ஈரேழு 14, மீதி 60, எண்ணேழு 56, மீதி 4, 4/7%, 28 4/7% குறைவு. சரி, 28 4/7% குறைவு அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ இன்னொன்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே அதிகம் கொடுக்கறதுக்கு பதிலாக குறைவுன்னு கொடுத்து அதிகம் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா என்னது? R by 100 minus R into 100. அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? 100 மைனஸ் ஆறு அப்படின்ற ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கணும். சரி, அடுத்து பாருங்க. 480 பேருக்கு நடத்தப்பட்ட தேர்வில் பெண்களில் 80% ஆண்களில் 70% தேர்ச்சி பெற்றனர். சரி, இருபாலரும் சேர்ந்து 75% தேர்ச்சி பெற்ற நிலையில் தேர்வு எழுதிய மொத்த ஆண்களின் எண்ணிக்கை. சரி, இதை எப்படி போடலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆண் பெண், சரிங்களா? சரி, ஆண் அளவு ஆண்களில் 70% தேர்ச்சி பெற்றனர். ஆண்களில் 70% தேர்ச்சி பெற்றனர், பெண்களில் 80%. சரிங்களா? ஸோ எந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆர்டர் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? பெண்கள் ஆண்கள். ஸோ நீங்கள் வந்து ஆண்கள் இடத்துல 80 போடக்கூடாது, ஏன்னா ஆண்களுக்கு தான் அவங்க 70 கொடுக்குறாங்க, பெண்கள் 80 கொடுக்குறாங்க. ஸோ இரண்டு பேரும் சேர்ந்து தேர்ச்சி அளவு 75%. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதை கிராஸாக மைனஸ் பண்ணுங்க, இந்த கிராஸாக மைனஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ 75ல் 70 வச்சுன்னா 5, 70%, பெண்களில் 80%. சரிங்களா? சாரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களில் 85%. சரிங்களா? கொஞ்சம் மிஸ்டேக்கு, சரி பரவாயில்ல. ஆண்களில் 70%மும் தேர்ச்சி பெற்றனர். இருபாலரும் சேர்ந்து 75% தேர்ச்சி பெற்ற நிலையில் தேர்வு எழுதிய மொத்த ஆண்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்க்குறோம். சரி, என்ன அப்படின்னா, சரி இப்போ பெண்கள் ஆண்கள் நம்ம ஆர்டர் மிஸ் பண்ண வேணாம். ஆர்டர் மிஸ் பண்ணால் குழப்பம் அப்படின்னா பெண்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 85% கொடுத்துருக்காங்க. ஆண்கள் 70%. சரி, நம்ம எழுதுங்க. இரண்டு பேரும் சேர்ந்து அப்படின்றத நான் என்ன பண்ணுறேன்னா நடுவில் எழுதிக்கிறேன் 75% அப்படின்னு. ஸோ இதை அப்படியே கிராஸ் பண்ணி இங்கே எழுதுற மைனஸ் பண்ணுறேன், இதை கிராஸில் அப்படியே மைனஸ் பண்ணி போகிறேன். இப்போ 85ல் 75 போச்சுன்னா அளவு 10, இங்கிட்டு 75 70 போச்சுன்னா 5. ப்ளஸ் மைனஸ் தேவையில்லை, நம்ம ஜஸ்ட்டு கழிச்சு போட்டால் போதும். படிச்சு பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போ ரேஷியோ ஆண் பெண் ஆண் ரேஷியோ எழுது 1:2ன்ற ரேஷியோவில் இருக்காங்க. சரி, இப்போ என்ன ரெண்டு மூணு பங்கு தான் எவ்வளவு? 480 பேர். 3 பங்கு ஆட்கள் எவ்வளவுன்னா 480 பேர். சரியா? அப்போ அதில் ஒரு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு 3 3 16 6 3 18 160. ஒரு பங்கு 160னா ஆண்களோட எண்ணிக்கைன்னா ஆண்கள் 2 பங்கா, ஒரு பங்கு 160னா 2 பங்கு எவ்வளோ இருக்கும்? 16 × 2 360 20 பேர். சரியா? 16 2 32 320. அப்போ ஆண்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 320 அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். சரி, ஒரு நபரின் ஊதியம் 10% குறைக்கப்பட்டது. எவ்வளவு? 10% குறைக்கப்பட்டது. சரி, குறைக்கப்பட்ட ஊதியத்தை முதலில் வாங்கிய ஊதியத்திற்கு சமமாக உயர்த்துவதற்கு ஊதியத்தில் எத்தனை சதவீதம் உயர்த்தப்பட வேண்டும்? சரிங்களா? எத்தனை சதவீதம் உயரப்படும்? சரி, இப்போ ஒரு நபரோட ஊதியம் நான் 100 ரூபான்னு வச்சுக்கிறேன். சரியா? ஒரு நபரோட ஊதியம் 100 ரூபா வச்சுக்கேன். இந்த 100 ரூபாயில் 10% குறைஞ்சினா எழுது, 100ல் 10% எவ்வளவு? 10 ரூபா. அப்போ 10% குறைஞ்ச என்ன ஆகுது அப்படின்னா அது ஊதியம் 90 ரூபாயாக மாறுது. இப்போ 100 ரூபா, அதில் 10% குறையுது. குறைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுது? 10%னா 10 ரூபா, 10 ரூபா குறைஞ்சா 90 ரூபாயாக மாறுது. சரியா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 90 ரூபாயில் எத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணால் நான் 100 ரூபா எனக்கு கிடைக்கும். சரியா? அந்த 90ன்றதுல இது ரூபாய் எழுதிக்கிறேன், இதெல்லாம் பெர்சன்டேஜ். சரியா? ரூபாயில் எத்தனை, அதான் எக்ஸ் சதவீதம்னு வச்சுக்கோங்க. 90 ரூபாயில் எத்தனை சதவீதம் பெருக்கினேன்னா 100 ரூபா கிடைக்கும். சரியா? 90 ரூபாய் எத்தனை சதவீதம் எனக்கு 100ஆக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். சரி, அதை ரெண்டு மெத்தடில் போட்டு பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரியா? இப்போ நான் 90 into X by 100 that is equal to 100 இந்த மாதிரி இருக்கா? 2 0 2 0 அடிச்சிட்டேன். அப்புறம் என்னது வராதா? ஸோ எக்ஸ் is equal to 100 by 9. சரி, ரொம்ப அதிகமாக போகும். சரி, இதை அப்படி பார்க்க வேண்டாம். சரியா? இப்போ என்னென்னா எனக்கு எவ்வளோ இதாகணும்? இன்னும் 10 ரூபா கூடணும், அப்படி தானே? இங்கே 10% 10 ரூபா குறைஞ்சு 90 ரூபாய் ஆகுது, எனக்கு 90 ரூபா ஆகுது. சரியா? இப்போது 90 ரூபாயிலேருந்து 100 ரூபா ஆகணும்னா 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணுறது எத்தனை சதவீதம் நமக்கு தெரியாது. ஸோ இன்க்ரீஸ் எவ்வளோ பண்ணணும்? 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணணும். எவ்வளவுக்கு? 90 ரூபாய்க்கு பண்ணணும். ஸோ அந்த சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படின்னு போடலாம். சரிங்களா? இந்த மெத்தடில் போடாதீங்க. இப்போ பாருங்கள், ஒரு 0 0 அடிச்சேன். இப்போ 100 பை 9ன்னு வருது. இப்போ 100ல் 9 வச்சுன்னா என்னது?
11 9 99 வருமா? 11 9 99, மீதி 1, 1/9%. சரிங்களா? அப்போ 11 1/9%. புரியுதா? ஸோ நபரின் ஊதியம் எவ்வளோ தெரியாது, நான் 100 ரூபான்னு வச்சுக்கிறேன். இந்த 100 ரூபாயில் 10% எவ்வளவு? 100ல் 10% ஒரு ஜீரோ, 10% ஒரு ரூபா, இது 10 ரூபா போச்சுன்னா 90 ரூபாயாக மாறுது. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரைட், இப்போ 90 ரூபாயானது நான் பழைய ஊதியமாக மாற்றுறோம். 100 ரூபாயாக மாற்றணும்னா இந்த 90 ரூபாயோட எத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க. சரியா? சரி, அப்போது சதவீதம் இன்க்ரீஸ் வேறு, நம்பர் வேறு. சரியா? இப்போ 90லேருந்து 100 மாற்றுறது 10 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகணும். ஆனால் அந்த 10 ரூபாங்கிறது எத்தனை சதவீதம்னு நம்ம பார்க்கணும். சரியா? அப்போ 10 ரூபா டிவைட் பை 90 ரூபாய்க்கு பார்க்குறோம். அடிச்சோம்னா 11 1 9%. புரியுதா? சரி, 100 ரூபா குறையுது அப்படின்னது 90 10%, இதுதான் கரெக்ட் தான். சரியா? அப்போ என்னது 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணணும் பழைய ஊதியமாக மாற்றுறதுக்கு. அது எவ்வளோ? 90லேருந்து 10 மாற்றணும். சதவீதத்துக்கு 100 போயிருக்குன்னா 11 1/9%. அடுத்து பாருங்க, ஒருவருடைய ஊதியம் 50% குறைக்கப்பட்டு பின்னர் 50% குறைக்கப்பட்டு பின்னர் 50% அதிகரிக்கப்பட்டது எனில் அவருடைய நட்ட சதவீதம் என்ன? சரியா? அவருடைய நட்ட சதவீதம் என்ன? இதெல்லாம் ரெண்டு மெத்தடில் போடலாம்னு சொல்லியிருந்தேன். முதல்ல formula base method, plus or minus x plus or minus y plus or minus y plus or minus x y by 100 அப்படின்ற ஃபார்முலா சொன்னேன். சரி, ஏன் ப்ளஸ் ஆர் மைனஸ் போடுறேன்னா அதிகரிக்கப்படுதுன்னா ப்ளஸ் போடணும், குறைகிறதுனா மைனஸ் போடணும். ஃபஸ்ட்டு குறைக்கப்படுகிறதா மைனஸ் 50, அடுத்து 50 அதிகரிக்கப்படுகிறதா so plus 50, plus into minus minus வரும், 50 இன்ட்டு 50 பை 100. சரியா? இப்போது ப்ளஸ் 50 மைனஸ் 50 அடி ஆயிரும். ரெண்டு ஜீரோவையும் நான் அடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும்? மைனஸ் 25% வரும். சரியா? அப்போது மைனஸ் வந்துச்சுன்னா நட்டம், மைனஸ் வந்துச்சுன்னா என்னது? நட்டம். எவ்வளோ நட்டம்? 25% நட்டம். சரிங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்க்கணும். நம்ம 100% வச்சுருக்கிறோம். 100% வந்து முதல்ல 50% குறைக்கிறாங்க அப்படின்னா 50/100 இன்ட்டு அடுத்து 50% அதிகரிக்கிறாங்க அப்படின்னா 150/100. சரியா? இப்போ நான் இது ரெண்டரை அடிச்சிட்டேன், 2 0 2 0 அடிச்சிட்டேன். சரியா? 5 25க்கு 5, மீதி 2, 4 5 5 2 7. சரியா? இப்போ ஆப்ஷனில் சப்போஸ் இங்கே ஒரு 75% இருக்குன்னு வச்சுக்கோங்க, குழம்பிடுவீங்க. சரியா? 100% 75% மாறுதுன்னா அப்போ எவ்வளோ குறையுது? 25% குறையுது. அப்போ 100லேருந்து அந்த 75ஐ கழிச்சுட்டு தான் நம்ம போடணும். அப்போ 25% குறைகிறது அல்லது நட்டமாகுது. ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த 75ன்றது ஒருவேளை ஆப்ஷன்லேருந்து நீ இங்கே இதை டிக் பண்ணீங்க அப்படின்னா தப்பாக போயிடும். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மைனஸ்னால் நட்டம், ப்ளஸ்னால் லாபம் எவ்வளோன்றது கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அப்போ ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு கொடுத்தாங்கன்னா இது போடலாம். சப்போஸ் தொடர் தள்ளுபடின்னு 3 தள்ளுபடி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸின் வருமானத்தின் 5% ஆனது. சரியா? அப்போ எக்ஸின் வருமானத்தில் 5%, 5/100 போடுறேன். ஒய்யின் வருமானத்தில் 15க்கு சமம். That is equal to ஒய்யின் வருமானத்தில் 15%க்கு சமம். இதுதானே போட்டோமா? சரி, சூப்பர். அடுத்து என்ன சொல்கிறாங்க? ஒய்யின் 10%. அப்போ ஒய்யின் 10% எதுக்கு சமம்? இஜட்டின் 20%க்கு சமம். ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம் பாருங்க. 100 100 அடிச்சலாம், இந்த 100 இந்த 100 அடிச்சலாம். சரியா? ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு 15, மறுபடியும் என்ன? ஒரு 10 10, ரெண்டு 10 20. அப்போ இங்கே என்ன வருது? எக்ஸ் is equal to 3 ஒய்ன்னு வருது. இங்கே என்ன இருக்குது? ஒய் is equal to 2 இஜெட்டுன்னு வருது. சரியா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நோ, இதை மாதிரி போட வேண்டாம். சரி, இதை என்ன பண்ணலாம்? எக்ஸின் 5% that is equal to ஒய்யின் 15%. ஓகேவா? அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? ஒய்யின் 10% that is equal to இஜெட்டின் 20%. இப்போ நம்ம ஏபிசின்னு 3 எடுத்துக்கிடுவோம். சரியா? ரைட். இப்போது எக்ஸ் ஒய் இஜெட்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுறோம்? இதை மறைச்சிட்டோம்னா எக்ஸ் வந்து என்னது? எனக்கு 15ன்னு வருது. ஒய் வந்து என்ன வருது? 5ன்னு வருது. ஸோ இந்த 5 இங்கே போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டில் பாருங்கள், ஒய் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு இதை மறைச்சேன்னா அந்த 20, அப்போ ஒய்க்கு நேரம் 20 எழுதுறேன். மறுபடியும் இஜெட் கண்டுபிடிக்கிறேன், இஜெட்டை மறைச்சேன்னா ஒய்க்கு நேரம் உள்ள அந்த 10 எழுதுறேன். இது ஓகேவா? இது இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ அந்த 5 அங்கே போகிறோம், இந்த 20 போகிறோம். சரியா? சரி, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் பெருங்க. 0 12 30 300ன்னு வரும். இது 20 5 100ன்னு வரும். இது 15 50ன்னு வரும். சரியா? இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொரு ஜீரோவை அடிச்சிடலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, ஆறஞ்சு 30, 6:2:1ன்னு வந்துருச்சு. சரியா? இப்போது என்ன சொல்கிறான் அப்படின்னா இஜெட்டோட வருமானம் 3000 சொல்கிறாங்க. இஜெட்டோட பங்கு என்னது? ஒரு பங்கு வருமானம் 3000 சொல்லிட்டாங்க. சரியா? ஒரு பங்கு வருமானம் 3000 சொல்லிட்டாங்க. எக்ஸ் ஒய் இஜெட்டின் மொத்த வருமானம் என்னன்னா மொத்த பங்கு எழுது 6 6 2 8 1 9, 9 பங்கு எவ்வளோனா ஒரு பங்கு 3000, ஒரு பங்கு 3000 அப்படின்னா 9 பங்கு எவ்வளவு? 3000 9ஆல் பெருக்குங்க, அவ்வளோதான். சரியா? அப்போ 9 3 27, மொத்த வருமானம் 27,000.
ஸோ புரியுதுங்களா? எக்ஸின் 5% that is equal ஒய்யின் 15%, ஒய்யின் 10% that is equal இஜெட்டின் 20%. So இப்போ நான் எக்ஸை ஒய்யை கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா நான் என்ன இந்த மாதிரி மறைச்சிக்கிட்டேன்னா ஒய்யில் 15 எழுது, அப்போ எக்ஸ் மேலே 15, ஒய்யை மறைச்சிக்கிட்டேன் அப்படின்னா 5. சரிங்களா? அப்படி தான் பார்க்கணும். இப்போ ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா இதை மறைச்சிட்டா என்னது, இங்கே இருக்க வேல்யூ மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ ஒய்யோட வேல்யூ என்னது, 20 எழுதிருக்கேன். இஜெட்டை பார்க்கணும், இதை மறைச்சிட்டோம்னா அந்த 10 எழுதணும். சரியா? இது அப்புறம் சிம்பிளை பண்ணோம்னா ரேஷியோ கிடச்சிருச்சு. ரேஷியோவில் இஜெட்டுக்கு ஒரு பங்கு தெரியும். அந்த ஒரு பங்கு வருமானம் எவ்வளவு? 3000 கொடுத்தாங்க. மொத்த வருமானம் எழுது, மொத்த பங்கு 9. அப்போ ஒரு பங்கு 3000னா மொத்த பங்கு 9 பங்கு பெருக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, ஆல்கஹால் 20% உள்ள 5 லிட்டர் திரவ கலவையோடு, சரியா? 5 லிட்டர் திரவ கலவையோடு 5 லிட்டரில் ஆல்கஹால் எத்தனை பர்சன்ட் இருக்குது? 20% இருக்குது. பாருங்க, இப்போ ஆல்கஹால் மட்டும் என்னன்னு பார்க்குறேன். ரைட்டு, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, ரெண்டு ரெண்டு அடிச்சோம்னா 1 லிட்டர் ஆல்கஹாலு, மீதி 4 லிட்டரு தண்ணீர்னு அர்த்தம். சரிங்களா? ரைட், அடுத்து பாருங்க, அந்த கலவையோடு 1 லிட்டர் தண்ணி சேர்க்குறாங்க. சரியா? 1 லிட்டர் தண்ணி சேர்க்கும்போது ப்ளஸ் 1 5 லிட்டர் ஆகுது. ஸோ டோட்டல் எவ்வளவு? 6 லிட்டர் கலவை ஆகுது. அதில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம்? இப்போ 6 லிட்டரில் ஆல்கஹால் 1 லிட்டர் தான், மொத்த கலவை 6 லிட்டர், அதில் எவ்வளோ சதவீதம் பார்க்குறோம். அவ்வளோதான். படிங்க, ஓராறு 6, ஓராறு 6, மீனால் 40, 6 6 36, 4/6 அப்படின்னா இதை மறுபடியும் எடுங்க, 2/3, அப்போ 16 2/3%. புரியுதா? ஸோ 5 லிட்டர் திரவ கலவை சொல்லிட்டாங்க. இந்த 5 லிட்டர் திரவ கலவையில் ஆல்கஹால் மட்டும் 20% தான் அளவு 1 லிட்டர் வரும். சரி, அடிச்சு பார்த்தோம்னா 1 லிட்டரு. அப்போ மீதி 4 லிட்டர் தண்ணி இருக்கும். இந்த கலவையோடு 1 லிட்டர் தண்ணி சேர்த்தாங்கன்னா மொத்தம் 5 லிட்டர் ஆகுதா? ஸோ 1 லிட்டர் தண்ணி சேர்த்தோன்னா மொத்த கலவையோட இது என்னது? 6 லிட்டர் ஆகுது. இந்த 6 லிட்டரில் 1 லிட்டர் ஆல்கஹால் எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. சரி, அப்போ 1/6 போட்டு அடிச்சோம்னா 16 2/3% வந்துடும். சரிங்களா? அப்போ இதோட நம்ம சதவீதம் அப்படின்றதுல கிட்டத்தட்ட 3 பார்ட்டாக பார்த்துட்டோம். சதவீதம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம எதில் பார்க்கலாம்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸில் குறைஞ்சது 4லேருந்து 6 கொஸ்டின், அதாவது 5 கேட்கலாம், இல்லை 4 கேட்கலாம், 6 கேட்கலாம். குறைஞ்சது உங்களுக்கு கன்ஃபார்ம் 4 கொஸ்டின் வரும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கொஞ்சம் நல்லா பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தான் வரும். நல்லா நம்ம வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் போட்டு பாருங்கள். சரி.